Vijay சாரோட அந்த கட்சி மீட்டிங்ல எல்லாம் போயிட்டு
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
எனக்கு நான் பங்க்கு போகணுமா, மெயின்டெனன்ஸா, இஎம்ஐயா, இல்லை பார்க்கிங் தான் பிரச்சனையா? Bhaskar is always on right track. That is why fast track. Fast track taxi அப்போ உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
நான் பாடினது எனக்கு
பயத்திலே பாடிருப்பீங்களா? பிடிக்கும்ல விஜய் சார்? எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ஏதோ பேசுனீங்களா நீங்களும் விஜய் சார் தான் பேசுனீங்களா?
நான் வந்து ஒரு கார்டு கொடுத்தேன், விஜய் சாருக்கு கார்டு கொடுத்தேன். எனக்கு ரொம்ப ஸ்வீட்டா பேசினாங்க, என்னை பத்தி சாங் பத்தி சொல்லி.
குட்டி சித்ராமான்னு சொல்லுவாங்களா?
சித்ரா மேடம் கேட்டு சொல்லலாம்.
உன் வாழ்வில் இவள் பூத்தாளே, அது யாராலே, உன் கவிதை விதயம் இவளே, நெஞ்சுக்குள் காதல் மட்டுவிட்டு Arumbumaa உன்னை விரும்புமா.
பல நிலவொளிகளில் தலை குளித்திடும் போதும் இவன் மனவெளிகளில் கனவுகள் இல்லை ஏதும், காணாமலே போனானடா ஏனென்று கேட்காதே போடா. ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுண்டா, காதல் ஒரு வம்புடா.
என் இனிய பொன் நிலாவே, பொன் நிலவிலன் கனாவே, நினைவிலே புது சுகம். என்ன யாருக்கும் தெரியாது. ஆனா எங்க மிஸ்ஸஸ் சுஜாதா மோகன், பொண்ணு ஸ்வேதா மோகன். சுஜாதா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பெரிய பெரிய ஆடிட்டோரியத்துல எல்லாம் பாடி இருக்கு. பொன் நிலவிலன் கனாவே.
பறக்கும் ராசாளியே ராசாளியே நில்லு ராசாளி.
ராசாளின்னு போகும்போது நம்ம சொல்ல அப்படி போயிட்டு வருது.
கண்ணுக்குள் தேடல் ஏற்று முடக்கமா இன்று புதிய தொடக்கமா, சொல்ல குளிந்த பாடம் வந்து வராமலே ஒரு ஏதும் தருமா.
வா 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 வா, கிரேட்.
அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வருது.
ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுண்டா, காதல் ஒரு வம்புடா. கடிகாரம் தலைகீழாயோடும், இவன் வரலாறு எதுவென்று தேடும்.
Hi Neha, congratulations. அரும்புமாக்கு வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் சிங்கிள் இல்ல?
ஆமா ஆமா.
ஒரு ஒரு மாதிரி ஸ்பெஷலா இருக்கும்ல ஃபர்ஸ்ட் சிங்கிளால, ஒரு மாதிரி ஸ்பெஷலா இருக்கும்ல. எவ்வளவு ஸ்பெஷல்னு சொல்லுங்க பாப்போம்.
அந்த சாங்குவே ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப டிஃபிகல்ட்டும் இருக்கு.
ஆமா.
என்ன நான் பாடினது எனக்கு
பயத்திலே பாடிருப்பீங்களா? ஐயோ பாடுறோமே அப்படின்னு.
So அது வந்து ரொம்ப நல்ல சாங் வேற, எனக்கு பிலீவ் பண்ணி அவங்க கொடுத்தா.
ஒரு லெஜெண்ட் பாடின ஒரு சாங்.
ஐயோ ஆமாம் ஆமாம். ஸோ அது கௌஷிக் அண்ணா விஜய் எனக்கு thanks சொல்லி எனக்கு கொடுத்ததுனால thank you சொல்கிறேன்.
ம் வீட்டில் அம்மா அப்பா எவ்வளோ ஹாப்பியானாங்க?
ரொம்ப ஹாப்பி because அவங்க கேட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சாங், ரொம்ப நல்லா இருக்கு சொல்லி ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் சித்ராம்மா என்ன சொன்னாங்கன்னு சொல்லு. வீடியோல எல்லாம் விஷ் பண்ணாங்கல்ல, வீடியோ எல்லாம் போஸ்ட் பண்ணி விஷ் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது கேட்கறதுக்கே, சூப்பரா இருந்தது.
ஆமாம். ஸோ நான் சொன்னேன், நீங்கள் ஒரு பைட் தரீங்களா என்ன சாங் பற்றி.
எஸ் ம்
ரொம்ப ஸ்வீட்டாக பேசினாங்க என்னை பற்றி, சாங் பற்றி சொல்லி, கௌஷிக் அண்ணா விஜய் அண்ணா எல்லாம் பற்றி சொல்லி ரொம்ப thank you.
Thanks ma'am. நேகாவோட growth வந்து நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துட்டே இருக்கோம். இப்பயும் சின்ன பிள்ளை தான், ஸ்கூலுக்கு போகிற சின்ன பொண்ணு தான்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுக்கு எப்படி இருக்கு? ஸோ இப்போவே நம்ம நிறையா பாட்டு பாடுறோம், ஏஆர் ரஹ்மான் சார் கிட்ட மட்டும்லாம் பாட்டு பாடுறது, பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்மளை வந்து விஷ் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு நேகாக்கு?
ஒன்றுமே இல்லை, இனியும் நான் இம்ப்ரூவ் பண்ணி இனியும் நிறைய வேணும், அதுக்கு நான் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா வரேன்.
ம் ம் விஜய் சாரோட அந்த கட்சி மீட்டிங்ல எல்லாம் போயிட்டு அது செமையா இருந்ததுல்ல, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது.
ஐயோ ஆமாம் ஆமாம். ரெண்டாவது வாட்டி கூப்பிட்டேன்.
ரெண்டாவது வாட்டி எப்படி எப்படி பிச் பண்ணாங்க உங்களுக்கு?
அவங்க சொன்னாங்க தமிழ் தாய் வாழ்த்து பாடணும். விஜய் சார் ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இல்ல பிடிக்கும்ல விஜய் சார்? எவ்வளவு பிடிக்கும்? நேர்ல மீட் பண்ணி கையெல்லாம் கொடுத்து அந்த மாதிரிலாம் ஏதோ பேசுனீங்களா? நீங்களும் விஜய் சார் தான் பேசுனீங்களா?
நான் வந்து ஒரு கார்டு கொடுத்தேன், ஒரு விஜய் சாருக்கு கார்டு கொடுத்தேன். ரொம்ப நல்லா பாடினேன், இன்னும் நிறைய பாடணும் சொன்னாங்க. அது வந்து ரொம்ப ஆமாம்.
ஜாலியா இருக்கு. உங்களோட எல்லா மீட்டிங்லயும் என்னைய கூப்பிடுங்க சார், இந்த தமிழ் தாய் வாழ்த்துலாம் பாடிட்டு போயிரு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே, கூப்பிடுவாங்க கண்டிப்பா.
முன்பே வா என் அன்பே வா, ஓடி வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, போ போவாய் போ போவாய். நானா கேட்டேன் என்னை நானே, நானேயா நெஞ்சம் சொன்னதே, முன்பே வா என் அன்பே வா, போ போவாய் போ போவாய்.
இருங்க, சோலை மட்டும் கீழே கூப்பிட்டுக்கிறேன், அது பாட்டு சோல் மேலே போய்கிட்டே இருக்கு, என்னன்னு தெரியல.
ஐயோ
எல்லாருக்கும் ஹாய், வணக்கம். வணக்கம் Ranjith sir, Sathya Sathya sir, Nalab sir.
வணக்கம்.
Sir வணக்கம் சார். சார் தான் ரொம்ப வைபா இருக்காரு நினைக்கிறேன் டீம்ல. இல்ல இல்ல
அவர் எப்பவுமே அப்படிதான்.
எல்லா ஷோலயும் அவர் தான் வைபா இருப்பாரு.
வைபா இருப்பாரு, எனர்ஜெட்டிக் பர்சன் ஒரு கேங்ல இருக்கணும்ல. யங் மேன்க்கு கொடுத்துடலாம் சார். ரொம்ப சார் சொல்லுங்க சார்.
நமஸ்காரம்.
எஸ் நமஸ்காரம் சார்.
இவரெல்லாரும் தெரியும், என்ன யாருக்கும் தெரியாது.
ஆ Okay sir.
ஐ ஆம் doctor Krishnamohan. ஆனால் எங்கள் மிஸ்ஸஸ் வந்து அவர் சுஜாதா மோகன், பொண்ணு ஸ்வேதா மோகன். அவருக்கு வர முடியல இந்த ஃபங்க்ஷனுக்கு. அதனால் அவர் சார்பாக நான் wishing the function all success, all the best for the Arumbumaa video album.
Music உங்க லைஃப்ல கனெக்ட் ஆயிருக்கிறத பத்தி சொல்லுங்க சார். டெய்லி வீட்ல ஃபுல்லா அப்படியே
மியூசிக் சின்ன வயசுலேருந்து கனெக்ட், because எங்கள் அம்மா வந்து செம்பை வைத்தியநாத பாகவத சிஷ்யப்பா, அதே கேட்டு கேட்டு வளர்ந்துருக்கு நிறைய வாட்டி கச்சேரிகள் எல்லாம். அப்பா வந்து கச்சேரி சபா பிரசிடென்ட், அதனால நிறைய ஜாம்பவங்கள் எல்லாம் நம்ம வந்து நம்ம வீட்டில் தான் வந்து தங்குவாங்க. T K Pattammal, M S Subbulakshmi, M L Vasanthakumari, அந்த காலத்திலிருந்து எல்லாரும் நம்ம ரொம்ப க்ளோஸ். அப்புறம் சுஜாதா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தாசண்ணா மேடையில் நிறைய வேர்ல்டு வைட் டூர் பண்ணி இருக்கிறது ஆடிட்டோரியத்தை பெரிய பெரிய ஆடிட்டோரியத்தில் எல்லாம் பாடியிருக்கு.
Wow
Because thanks to my மானசிக குரு தாசண்ணா ஜேசுதாஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இப்போ நிறைய பாடிருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீ டைம், இந்த வைத்தியம் எல்லாம் விட்டாச்சு, அதனால கொஞ்சம் ஜாஸ்தி பாடிட்டு இருக்கு. சாயங்காலம் நிறைய இடத்துல பாடிட்டு இருக்கு. I'm practicing also and I am also sportsman. I play a lot of I play shuttle badminton with him with him.
O, பார்ட்னரா?
Let's not talk about that.
team. Okay,
அவர் சிங்கிளா நீங்க மூணு நாலு பேரை வச்சு செஞ்சிருக்காரு வேற லெவல்.
அப்படிங்களா?
அது
அதுக்கு நம்ம தனி இன்டர்வியூ போடணும். ஏன்னா அவர் வந்து இவர் சகலகலா வல்லபன்.
இல்ல,
அவர் சீரியஸா சொல்றேன்.
ஓ நிறைய இருக்கு போல மியூசிக் தாண்டி.
Is actually doctor by profession,
I am a pediatrician,
Okay okay, wow sir,
is a pediatrician.
குழந்தை மருத்துவர். ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் முடிஞ்சாச்சு.
wow wow, great sir, great sir.
ம் Okay.
But uncle பத்தி சொல்லி ஆகணும்.
So
இவர்கிட்ட நீங்க கேட்டீங்கல்ல இசை எந்த அளவுக்கு.
yeah
You ask any of the artist in the industry, any function that has music in it, uncle will be there.
present இருக்கும்.
ஏன் தெரியுமா? He supports he supports the artist. சும்மா இன்ட்ரெஸ்ட்காக அது மட்டும் இல்லை, he'll wait till the concert is over.
ம்
எல்லா ஆர்டிஸ்டையும் மீட் பண்ணி கை கொடுத்து ஷேக் ஹேண்ட் பண்ணிட்டு தான் போவார். அது நிறைய பேர் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அதுக்கெல்லாம் he is
Even the
Wow, great sir.
the biggest inspiration sir.
orchestra.
Seriously, is the sweetest you can find in today's day and age.
Thank you. <laughs>
இந்த மாதிரி ஒரு ஆளெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டம்.
எஸ்,
அது I hold a world record in attending the number of concerts,
For sure, அதெல்லாம் hundred percent
சாருக்கு கொடுத்துடலாம்.
maybe more than fifteen to twenty thousand.
easily,
Wow,
I,
yeah easily.
fifteen to twenty thousand
I don't think any doc, yes, I don't think even any doctor would have heard so much.
இப்போ நம்ம பேப்பர்ல பார்க்குறோம்ல என்னெல்லாம் கான்சர்ட்ஸ் இருக்குன்னு, இவர் ஃபோன் பண்ணா போதும், அவர்
அப்புறம் பேப்பர் அல்ல அதெல்லாம்
இல்ல தெரிஞ்சிரும்.
சொல்லிடுவார்.
அவர் தான் புக் my show,
இல்லை நான்
லிட்டரலா சொல்றாங்க, I'm not joking.
Wikipedia எல்லாமே அவர் தான் நினைக்கிறேன் சார்.
இல்லை நான் எங்கள் பேஷண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்னா, you call me twenty hours, don't call me four hours. That four hours six to ten is my music time.
கான்செப்ட்ல. Wow wow,
Concerts எல்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு மற்ற டைம்லாம் கூப்பிடுங்க. அதனால எல்லாம் பேஷண்ட்ஸ் எல்லாம் நைட் டுவெல் ஓ கிளாக் அப்புறம் தான் கூப்பிடுவாங்க.
என்ன ஒரு பேஷன்ஸ் வேணும்ல அந்த patient.
இல்ல correct correct, very true.
அந்த மாதிரி
மக்கா பேண்ட்ல ராகுல் சார் மட்டும் மிஸ்ஸிங் இல்லையா?
மிஸ் ஆயிட்டாரு அவர்.
அவர் வந்து ஊர்ல இல்ல,
இப்போ வெக்கேஷன்ல வெக்கேஷன்ல இருக்காரு.
ஊர்ல இல்ல. Wow, okay.
நாங்க தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அவர் வெக்கேஷன்ல இருக்காரு.
எப்படி போயிட்டு இருக்கீங்க sir musical journey life எப்படி போயிட்டு இருக்கீங்க சார்?
Good, good, no complaints. Yeah, போயின்னு இருக்கு life. Lot of things happening.
Great.
And அதுல
எதுக்கு சிரிக்கிறாங்க?
இல்ல, ஒண்ணும் இல்ல.
அது
அது நான் உங்களுக்கு அப்புறம் சொல்றேன்.
அவர் ரெக்கார்ட் தான் சொல்லுவார்.
எனக்கு ஒரு சின்ன ஒரு மியூசிக்கல் ஜாமிங் இங்க இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் சார். ஒரு சார், ஏ சார் தாராளமா சார்.
ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எனி சாங்கா?
என்ன சாங் உங்களுக்கு ஃபேவரட்?
என் இனிய பொன் நிலாவே, பொன் நிலவிலன் கனாவே, நினைவிலே புது சுகம் ததர் தந்தா தத தொடருதே தினம் தினம் ததர் தந்தா என் இனிய பொன் நிலாவே, பொன் நிலவிலன் கனாவே.
வாவ். அடாடா.
இதுதான் Energy I was talking.
Great. இல்ல, Super. So sir, உங்க வாய்ஸ்ல இருந்து ஒரு சாங்.
ஆ, என் வாய்ஸ்ல இருந்தா?
வேற வேற பாட்டு, வேற பாட்டு பாடு.
என் பாட்டா? வேற பாட்டு. So we'll do சொல்லிட்டாளே.
இல்ல இல்ல, ஒரே நிமிஷம், சாரி, உன் பாட்டு பாடக்கூடாது.
பாடக்கூடாதா? அப்ப இந்த பாட்டு. என்னமோ ஏதோ.
அவர் பாட்டு அப்படியே அவர் பாட்டுக்கு மாறிட்டாரு.
இல்ல இல்ல, அதுக்கப்புறம் தெரியாது. சரி, சும்மா சொல்றேன், பாடு.
Yes, sir.
சொல்லிட்டாளே அவ காதல சொல்லும் போதே சுகம் தாழல, இது போல் ஒரு வார்த்தையை யாரிடமோ நெஞ்சு கேட்கல, இனி வேறொரு வார்த்தைய கேட்டிடவும் எண்ணி பார்க்கல, அவ சொன்ன சொல்லே போதும், அதுக்கீடே இல்லை ஏதோ ஏதோ ஏதோ.
பா, வேற level. நான் உங்ககிட்ட ஃபேவரட்டா வாய மூடி சும்மா இருடா அந்த பாட்டு தான். அந்த மாதிரி தான் அந்த பாட்டு எனக்கு ஃபேவரட் சார்.
வாங்க, உடனே ஆரம்பிக்கலாம்.
Great.
வாய மூடி சும்மா இருடா,
ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுண்டா, காதல் ஒரு வம்புடா.
வாய மூடி சும்மா இருடா, ரோட்ட பார்த்து நேரா நடடா,
கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுண்டா, காதல் ஒரு வம்புடா.
கடிகாரம் தலைகீழாயோடும், இவன் வரலாறு எதுவென்று தேடும், அடிவானில் பணியாது போகும், இவன் கடிவாளம் அணியாத மேகம், பல நிலவொளிகளில் தலைகுளித்திடும் போதும் இவன் மனவெளிகளில் கனவுகள் இல்லை ஏதும், காணாமலே போனானடா ஏனென்று கேட்காதே போடா.
வாய மூடி சும்மா இருடா,
ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுண்டா, காதல் ஒரு வம்புடா. வாய மூடி சும்மா இருடா, ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுண்டா, காதல் ஒரு வம்புடா.
வாரே வா. Great great. Thank you, thank you so much sir.
Thank you, thank you so much.
Sir, thank you so much sir. Thank you sir. Thank you guys, thank you. வாழ்த்துக்கள் for Arumbumaa reprise.
Thank you.
So keys and verse, welcome to the Tamil Nadu.
Thank you.
Australia நீங்க?
Yes, yes, Melbourne.
மெல்பர்ன்ல இருக்கும்.
சூப்பர். எப்படி நேஹா கிரீஷ் கூட இந்த கொலாபரேஷன் எப்படி நடந்தது?
அது எல்லாமே கௌஷிக் சொல்லுவாரு.
எல்லாம் மேல இருக்கிறோம் பாத்துப்பா.
ஓகே.
இல்ல, ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
யா.
So Keys and Verses Collective தான், that's what we are called as. நாங்கள் we are an independent artist label, ஒரு லிரிசிஸ்ட் கம்போசர் டியூன்னு சொல்லலாம். ஸோ நாங்கள் இப்போ வரைக்கும் ஒரு அஞ்சு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கோம், and this the sixth single. Actually fifth சிங்கிளோட ஒரு remake, but only with a female version, and we wanted it to be owned by Neha completely.
வா
So um, in fact எங்களோட மூணாவது சிங்கிள் கேட்டப்போ Neha reached out to us on social media, and uh, we have been following Neha ரொம்ப வருஷமா. Uh, uh, சின்ன வயசுலேருந்தே பாடு பாடுறதெல்லாம் கேட்டு um, it was it is it was very pleasant surprise for her to reach out to us. And அதுக்கப்புறம் நாங்கள் we thought, okay, why not, let's இதை ஒரு கவர் வெர்ஷனாக பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி ஆரம்பித்த ஒரு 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 இனிஷியேட்டிவ் தான். But then we thought, no, we have to have her sing this completely from start to finish in her own version, and this should be owned by her அப்படிங்கிறத நினச்சோம்.
வா
And here it is.
வா.
<laughs> Arumbumaவோட first version, the original was sung by Haricharan Anna, um, and uh, and that was magic.
ம் ம் ஆமா.
I mean, Haricharan is like, உங்களுக்கு தெரியும், for, for all of us is a very is a legendary status இருக்கிற singer.
Yeah, legendary. Yeah.
So அவர் எடுத்ததுக்கு அப்புறம் தான் that's when this happened. So basically twenty twenty-three November we started to compose, twenty twenty-four March April we started to produce, and last November we released uh, Arumbuma, and then uh, Neha uh, Neha cover பண்ணணும்னு நினைச்சோம்.
ம்
So but then we thought, okay, no, no cover, we do the full song. <laughs>
Great. Cover சாங்லாம் வேணாம், மெயின் சாங்காவே போயிடலாம்.
Main song பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
Main சாங்ல போயிடலாம்.
அந்த மாதிரி
Yes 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 that's how it happened.
Yeah. Uh, yes.
Chitra அம்மா வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? குட்டி சித்ரா அம்மான்னு சொல்லலாமா உங்களை?
Chitra madam கேட்டு சொல்லலாம்.
கேட்டு.
இல்ல, ஜோக்ஸ் ஜோக்ஸ் அபார்ட், ஆக்சுவலி சித்ராமா வந்து like last year we had the opportunity to meet Sarath sir, Satya Prakash Anna and Chitrama in Melbourne. And அந்த சமயத்துல தான் that's the first time I had a personal conversation with her.
Okay.
And uh, very sweet, very down to earth. Like, uh, இந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்க இப்படி இருப்பாங்களா அப்படிங்கிறதுலாம் sometimes you know it's very hard to find such people. And um, அதான் சொன்னேன், I think the world is round, the universe conspires to get things done for யூன்னு சொல்லுவாங்க ஆல்கமிஸ்ட் புக்ல. I think இந்த அந்த same way um, few months later she gives us a bite mentioning our names, and you know it's, it's a it's a very surreal feeling, and uh, இதுக்கு மேல we can't ask for anything more.
Wow,
Um, I think, yeah, we are all blessed, to be honest. She's already been blessed and she'll be blessed more. <laughs>
Absolutely.
great great. Music பத்தி என்ன சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க நீங்க?
மியூசிக் பத்தி சொல்லணும்னா வந்து எ- எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ நாங்க வந்து ஆஸ்திரேலியா வாழும் தமிழர்கள், அங்க ஒரு டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ இயர்ஸாக இருக்கும். எங்களுக்கு கல்ச்சுரல் ரூட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமீடியட்லி நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா நம்மளோட கர்நாடிக் மியூசிக், நம்மளோட இந்தியன் மியூசிக், அதுதான் வந்து ஞாபகம் வருது இல்லையா? ஸோ நம்ம சின்ன வயசுல கேட்ட பாடல்கள், இளையராஜா சார் பாட்டாக இருக்கட்டும், ரஹ்மான் சார் பாடலாக இருக்கட்டும், இதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஃபுல்லாகவே வந்து உந்துதலாக இருக்கு. நெக்ஸ்ட் எல்லாம் எக்ஸ் எக்ஸைட்டிங்காக பண்ண போகலாம் அப்படின்னு சொல்றது. ஃபாரின்ல வந்து You know, but not just Australia, and even in U S, life is very mundane. Like you will do the same thing again and again. But this gives that total, uh, you know, different energy towards us to move towards our goal. Yeah, that's how I see it.
நீங்க நீங்க சொல்லுங்க மியூசிக் பத்தி.
மியூசிக்னா எனக்கு அஹ், சின்ன வயசுலேயே
ஸ்கூலுக்கு போக வேண்டாம், வீட்ல இருந்து ஜாலியா கட் அடிச்சுட்டு
நீங்க வம்பல மாட்டி விட்டுறாதீங்க.
ஜாலியா பாட்டு பாட போற மிஸ்ன்னு சொல்லிட்டு கட் அடிச்சலாம் அந்த மாதிரி இல்ல?
சின்ன வயசுலேயே எனக்கு மியூசிக் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அதனால அப்படியே நான் படிச்சு ஹிந்துஸ்தானி எல்லாம் படிச்சு ரொம்ப பிடிச்ச மியூசிக் தான்.
ஆனா அதுக்கப்புறம் ஸ்கூல் போகணும் நேஹா.
ஆமாம்
Yeah, okay. உங்க ஸ்கூல் போவாங்க
அப்பா அம்மா ஸ்கூல் போக சொல்றாங்களா, நீ ஏன் பொண்ணுங்க?
ஆமாம்.
அதையும் அதையும் சொல்லிடு, அதை பதிவு செய்ய விரும்புகிறோம்.
பிரதர் நீங்க மியூசிக், அபவுட் மியூசிக்.
எங்கள் அப்பா அம்மா தான் என்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஒரு நான் எட்டு வயசு இருக்கும்போது என்னோட கீபோர்ட் மாஸ்டரையும் ஒரு கேசியோ எம்ஏ ஒன் ஃபிஃப்டி கீபோர்டையும் வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அப்படிதான் என்னோட மியூசிக் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. And I cannot thank them enough. எங்கள் அப்பா வந்திருக்காரு இன்னைக்கு. ஸோ இது வரைக்கும் ஒரு லாஸ்ட் பன்னெண்டு பதிமூணு வருஷமா நான் நான் எங்கெல்லாம் வாசிச்சேனோ ஷோஸ் எதுக்குமே அவங்களால வர முடியலன்னு பார்க்கவும் முடியல. Because நான் வெளியூர்ல இருந்ததுனாலங்களா. So it's been that.
ம் ம்
But today he's here. It's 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 a thing that is very close to my heart. But music என்னை பொறுத்த வரைக்கும் it's like my universal source of inner calmness அப்படின்னு.
Wow wow.
<laughs> For me it's like that. Um, I think it's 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 uh, a divine gift to human beings. Uh, I, I think uh, இதுக்கு மேலே சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. You know,
நாங்க ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு எனக்கு, எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஜாமிங் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பண்ணலாமா?
Yeah.
maybe yeah, why not? Sure, sure, sure.
Yeah, why not?
Super, start.
Why not?
Yeah.
வெண்தாமரை பூமேலே ஊஞ்சலாடும் துளி நீரை பூமி செய்தாளே, கண் பேசிடும் மொழியாலே ஊமை நெஞ்சை கேட்காமலே உன்னை கொய்தாளே, உன் வானில் இவள் பூத்தாளே, உன்னை சாய்த்தாளே சொல் மின்னலே, உன் வாழ்வில் இவள் பூத்தாளே, அது யாராலே உன் கவிதை விதயம் இவளே. நெஞ்சுக்குள் காதல் முட்டுவிட்டு அரும்புமா உன்னை விரும்புமா, கண்ணுக்குள் தேடல் ஏற்று முடக்கமா இன்று புதிய தொடக்கமா, சொல்ல குனிந்த பாடம் வந்து வராமலே ஒரு இதம் தருமா, நெஞ்சுக்குள் காதல் முட்டுவிட்டு அரும்புமா உன்னை விரும்புமா சொல்லி.
Wow, wow, wow.
Wow wow wow, great great, super.
அப்படியே கூஸ் Bumps வருது. ஏன்னா we actually நான் எழுதுறதோ கௌஷிக் கம்போஸ் பண்றதோ ரிமோட்ல இருந்து பண்றோம் நாங்க. And this is the first time we are experiencing you singing.
You singing live.
Goosebumps, Neha.
Yeah, seriously.
God bless you.
Thank you so much.
God bless you.
Wow wow, great.
<laughs>
Thank you so much guys, all the best.
Thank you so much.
Thanks a lot.
Arumbumaa கண்டிப்பா ரிலீஸ் ஆகி எல்லாருக்குமே ஒரு பயங்கர ஒரு பாசிட்டிவ், நிறைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு.
And thank you. Thanks, Rednool team as
Thank you,
Thank you
well.
Thank you so much.
Thank
thank you so much guys.
so much.
you so much. Thank you.
Thanks, Rednool.
Arumbumaa song create ஆன எல்லா எல்லா ப்ராசஸ்ல இருந்து எல்லாருமே இங்க இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன் இல்ல?
So happy. So அங்கிருந்து ஆரம்பிச்சிடலாம் பிரதர். ஹாரி பாட்டர் கண்ணாடி செம்மையா இருக்கு பிரதர், மாதிரி செம்மையா இருக்காரு அவரு.
Thank you. என் பேர் ரோஷன் செபாஸ்டின். ஸோ நான் தான் சாங்ஸ் எல்லாமே மிக்ஸ் அண்ட் மாஸ்டர் பண்ணேன். And first of all, heartily congratulations to Kaushik brother and the Keys and Verses team.
கேக்குதா?
So I really I'm really glad to be a part. So I really had a wonderful experience and thanks for making me a part.
Girl Friend கிட்டே இப்படி போய் ப்ரொபோஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கேட்காதே பிரதர், மைக் வச்சு ப்ரொபோஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க.
Always a pleasure. அவர் கேட்டா எனக்கு இன்னும் டைம் இருக்கு அப்படின்னு.
அந்த மாதிரி ரொம்ப ஸ்லோ மாதிரி. சூப்பர் பிரதர், எவ்வளவு ஹாப்பி இந்த ப்ராஜெக்ட் கிரியேட் ஆகி இப்போ இன்னைக்கு லான்ச் ஆகிற லெவலுக்கு வந்திருக்கு இல்லையா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாங்கும் நல்லா வந்திருக்கு. அண்ட் எஸ்பெஷலி இது ஒரு புதுசாக reprised version, I really enjoyed working on that. Recently work பண்ணேன். அண்ட் நேஹா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் நேஹா, அவ சூப்பராக பாடியிருக்கா.
Oh, perfect. Yes.
So yeah, congratulations the team.
Thank you. Thank you, Roshan.
Yeah.
Thank you.
Great, super super brother.
Hi, good evening. This is Ashwin here.
Wow.
Uh, firstly, congrats Kaushik and Vijay.
Thank you, Ashwin.
Happy to have you in India uh, finally.
Thank you. Thank you.
<laughs> I've been a part of uh, the, both of their songs, uh, Enna Kanakku Makka அப்புறம் Arumbumaa. As an engineer, I own a studio called uh, Ringara. So அங்கே தான் ரெக்கார்ட் பண்ணாங்க. I've been very fortunate to having recorded this uh, two amazing songs of yours. And finally, the reprise version is really good. It's very different from the original and it's good.
Thank you.
Done very good by Roshan, and uh, very happy to be a part of this journey.
Roshan. Yes, yes.
Thank you so much.
Thank you.
Roshan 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 Roshan.
Roshan, Roshan, Roshan. <laughs>
Great.
This is Geethanjali Sathya. எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் Neha Girish.
Yes.
Neha Girish has sung superbly. ரொம்ப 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 அழகாக பாடியிருக்காங்க. But first of all, I I should thank Kaushik and Vijay for this wonderful opportunity for her.
Thank you, sir.
ரொம்ப நல்ல சாங்.
Thank you.
ரொம்ப it's tough song. கொஞ்சம் அவ்வளோ Easy இல்லை அந்த சாங் பாடுறது.
Thank you. ரொம்ப thanks, sir.
அந்த குழந்தை ரொம்ப அழகாக பாடியிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக பாடின மாதிரி இருந்தது.
Yes.
My best wishes to the team.
Thank you so much, sir. Thank you.
God bless. Bye.
Means a lot. Thank you.
செம்ம ஸ்டைலா இருக்கீங்க சார், மாதிரி கேஷுவலா.
<laughs> Yuvan Yuvan sir concert போயிட்டு இருக்குல்லப்பா, அந்த மூட்ல இருக்கேன் sir.
இல்ல இல்ல.
Hi, I'm Sam. நான் வந்து நேஹாவோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சாங் நான் ரெக்கார்ட் பண்ணேன். ஒரு நல்ல வாய்ஸ் வேணும், குட்டி வாய்ஸ் வேணும்னு சொல்லும்போது I was working with Yuvan அப்போ. ஸோ ஸ்டார் மூவியில் ஐ ப்ராட் ஹர், அவளை ஒரு பாட்டு பாட வச்சோம். அதுக்கப்புறமா பாராசூட்னு இன்னொரு படமும் இருந்துச்சு. ஸோ அதுலேயும் நான் பாட வச்சேன். யுவன் சாரோட யுவன் சாருக்கு நம்ம அந்த வாய்ஸை கொடுத்து அவர் ஓகே பண்ண உடனே நம்ம பாட வைப்போம். I do the voice conducting அங்கே.
Wow sir.
So அதனால் எனக்கு என்னென்னா, நம்ம குழந்தை ஒன்று ஒரு நல்ல பாட்டு பாடும்போது அஹ், நமக்கு சந்தோஷமா இருக்கு, ப்ளஸ் பண்ணணும்னு தோணும்ல, அதுக்காக தான் வந்தேன். So all the very best to the entire team and Kaushik and Vijay. I am meeting them first time இப்போ தான்.
ம்ஹும்.
ஆனால் என்னமோ ரொம்ப வருஷமா பார்த்த மாதிரி அவங்க பேசுறாங்க. ஸோ அது ஒரு சந்தோஷமா இருக்கு. அஹ் ஒரு நல்ல மியூசிஷியன்ஸை பார்க்குறோம் அப்படின்றதும், அகைன் மிக்சிங் மாஸ்டரிங் எல்லாமே நான் கேட்டோம்.
ரொம்ப thanks.
அந்த சாங் ஒரு நல்ல டேக் எடுத்தால் தான் மிக்ஸ் நல்லா வரும்.
கரெக்ட்.
நல்லா எடுக்கலைன்னா மிக்ஸ் நல்லா வராது. ஸோ அதனால எல்லாமே they have done good.
Thank you.
Exceptionally. இல்ல இல்ல டேக் பண்ணும்போது கரெக்டாக இருக்கணும்ல, அது ஒன்று இருக்குல்ல.
Thank you. <laughs>
கம்போசிங் நல்லா இருந்தாலும் டேக் கரெக்டாக இருந்தால் தான் அது அவுட் நல்லா வரும்.
Correct. ஆமா, execution.
ஸோ அதனால Execution நல்லா இருந்தால் தான் ஃபைனல் ரிசல்ட் நல்லா வரும். ஸோ ஆல் டுகெதர் இந்த டீம் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய பாட்டுங்க பண்ணணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
Thank you sir. Thank you.
All the very best guys.
Thank you so much sir. Thank you, thank you, thank you.
Super good. So நீங்க நம்ம டீமை பத்தி சொல்லுங்க. கோர் இல்லையா, டெக்னீஷியன் ஸ்கோர் இல்லையா, ஒரு yeah
Oh, of course, of course, of course. ரொம்ப thanks again for having us. எனக்கு என்ன சொல்கிறது, ரோஷன் வந்து எங்களோட ரெண்டாவது சிங்கிள்லேருந்து he's been travelling with us. So எங்களோட ரெண்டாவது சிங்கிள் வாஸ் மழைத்துளிகள் Serendipity. It was sung by Aditya R K and Srinisa Jayaseelan.
wow okay.
அதுதான் எங்களுடைய, I think it brought Keys and Verses Collective to the to the map of independent மியூசிக்னே சொல்லலாம். இந்த என்டையர் ஜேர்னியில் ஒரு one pillar of support is missing now, that's Mister Sathyaprakash Anna.
<laughs>
Actually we would not be here if it were not for him. So that's the fact. And uh, I think credit goes to him. இப்போ சாம் சார் சொன்ன மாதிரி execution is important இல்லையா? He sees to it that it's executed perfectly. He is a perfectionist and uh, uh, we cannot be more happy to have him, you know, like அந்த மாதிரி. And um, Roshan வந்து is is so approachable, so friendly, uh, very understanding.
So lovely.
அது அது future partner சொல்லணும், நான் இல்லை.
<laughs>
I am sorry, <laughs> but jokes apart, um, he's he's been very helpful. இப்போ any correction, something is not finding, I'm எனக்கு அது சரியா படல அப்படின்னா I don't have to hesitate even a bit to reach out to him, say, Roshan எனக்கு இதை மாற்றி கொடுக்க முடியுமா, can you change this அப்படின்னு. So he's very very approachable. And um, Ashwin as well, extremely patient. Uh, எது கேட்டாலும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, பண்ணிடலாம் ப்ரோ, ஒரு ப்ராப்ளம் இல்லை. அவருக்கு ஒரு இந்த அர்ஜுன் அர்ஜுன் தாஸ் மாதிரி ஒரு base குரல் இருக்கு, அந்த மாதிரி தான் பேசுறாரு.
Arjun bass வாய்ஸ்ல
நான் சம்டைம்ஸ் யோசிப்பேன், இது அவர் தான் அவரோட வாய்ஸா? அது இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நான் நானுமே ஒரு நேரில் இப்போ தான் பார்க்குறேன்.
மிமிக் பண்ணுவாரு.
We always been dealing virtually.
ம்ஹும்.
I say the voice and the face don't match அப்படி. But but all
Compliment பண்ணாமே இருந்தேன்.
No, no, no. But truly speaking, as Sam sir and uh, Sham sir said, you know, like uh, Satish sir said, you know, it's um, it's a great um, uh, team. Uh, I can't thank anybody anymore enough. So it's all to you listeners, you know, to listen to the song and get the best out of it. எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. Make independent music grow. <laughs> That's all.
Yes, surely. Yeah.
Thank you, thank you so much. And Roshan வந்து எங்களுக்கு முதல்ல ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களோட வாட்ஸ்அப் சேட்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ தூங்குறாங்க, எப்போ எழுந்துக்கிறாங்க ஒன்றுமே தெரியாது.
அது தெரியாது, எல்லா டைம்
தெரியாது.
ஏன்னா வந்து எல்லாம் ஒரு ஒரு பத்து மெசேஜ் இருபது மெசேஜ் இருக்கும்.
சொல்லி அட்டாக் பண்றாங்க.
கௌஷிக் கிட்டேருந்து ரோஷன் கிட்டேருந்து நிறைய மெசேஜஸ் இருக்கும். But technical score strong technical team இல்லைன்னா ஒரு நல்ல படைப்பை கொண்டு வர முடியாது.
Yeah, true true.
அது அதுவும் இண்டிபெண்டன்ட் மியூசிஷியன்ஸ் தனிப்பாடலுக்கு இவ்வளோ ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இவங்க எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது வந்து it's a blessing sir. Thank you so much everyone. Thank you so much.
Thank you எல்லாருக்குமே. ஆல் the best கண்டிப்பா. Thank you, thank you so much.
Thank you so much.
Thank you.
Thank you, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
எனக்கு நான் பங்க்கு போகணுமா, மெயின்டெனன்ஸா, இஎம்ஐயா, இல்லை பார்க்கிங் தான் பிரச்சனையா? Bhaskar is always on right track. That is why Fast Track Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.